மாணவர்கள் படித்ததற்கு பிறகு +2 முடித்தாலே வேலைவாய்ப்பு உத்தரவாதம் தருகின்ற வகையிலும், அதே நேரத்தில் பட்டம் முடித்த மாணவர்களுக்கும் விரைந்து வேலைகள் கிடைப்பதற்கு பல்வேறு பணிகளை இந்த அரசு ஆற்றி வருகிறது. அது வருகின்ற ஆண்டில் நம்முடைய சிலபஸ் என்று சொல்லப்படுகிற புதிய பாடத்திட்டம் ஸ்கில் ட்ரைனிங் என்று சொல்லப்படுகிற 12 பாடங்கள் அதில் இணைக்கப்படும். அப்படி இணைக்கின்ற போது அந்த பாடத்தின் மூலமாக கல்வியை முடித்தவுடனே அவர்களுக்கு வேலைவாய்ப்பு உத்தரவாதம் தருகிற நிலைகளை இந்த அரசு உருவாக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து கல்லா ரொம்ப கடினமா போட முடியாத அளவுக்கு தருவாங்க. அதை வந்து நாங்க வந்து வாங்கிட்டு போயிட்டு வயசானவங்களுக்கு, முள்ளு போறவங்களுக்கு, முள்ளு செடி வெட்டுறவங்களுக்கு அவங்களுக்குலாம் தந்துருவோம் நாங்க. இந்த வருஷம் வந்து ரொம்ப சிறப்பா அருமையா தந்திருக்காங்க. ரொம்ப ஸ்டைலா பாருங்க, இந்த இதெல்லாம் ரொம்ப கலர்லாம் சூப்பரா தந்திருந்தாங்க. இதை வந்து நான் வீட்டுக்கு போட்டு வரக்குள்ள எங்க அப்பா வந்து ஏதுரா புது காலனி இதை வந்து யாரா வாங்கிட்டு வந்தா அப்படின்னு கேட்டாங்க.